வாழ்க பாரதம், வளர்க பாரதம், பாரத் மாதா கி ஜெய். நம்முடைய பாரத திருநாட்டின் பிரதம மந்திரியாக இருந்து நம்முடைய நாட்டையும் உலகத்தையும் வழிநடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு திரு நரேந்திர மோடிஜி அவர்களின் அயராத முயற்சியினாலும் உழைப்பினாலும் நம்முடைய பாரத திருநாட்டை உலகின் வல்லரசு நாடாக திகழ வேண்டும் என்று எடுத்திருக்கும் முயற்சிகள் அனைத்தும் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கும் வேளைகளில் அது நல்லபடியாக நிறைவேறி நம்முடைய பாரத திருநாடு உலகத்தின் வல்லரசு நாடாக திகழ்ந்து அதை கண்டு மகிழ காத்து கொண்டிருக்கும் நம் பாரத பொதுமக்களின் விருப்பங்களையும் நம்முடைய பாரதத்தின் பலத்தையும் எல்லா வகையிலையும் கண்டு உற்று நோக்கி கொண்டிருக்கும், வியந்து கொண்டிருக்கும் உலக நாடுகளின் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றும் பொருட்டு அதை நம்முடைய ராஷ்டிரிய சுயம் சேவகத்தின் பணி எந்த நேரத்திலும் எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் முறையாக கடைபிடித்து தொடர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.